ம் வணக்கம். எனது பெயர் என் சுப்பிரமணியம். அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளர் மற்றும் வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் தலைவர். சமீப காலமாக எமது கடலிலே உள்ள இந்திய இழுவப்படகுகள் ஆக்கிரமிப்பு அல்ல அத்துமீறல்கள் முன்னொரு காலத்திலும் இல்லாத வகையிலே கூடுதலாக உள்வருகின்ற வருகையை நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கைது செய்வதும் கூடுதலாக இருக்கின்றது. இருந்த போதும் அவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து இங்கே கைதிலே கைது செய்யப்படுவதற்கு தாங்களாகவே உள்நோக்கத்தோடு வந்து இந்த வேலைகளை செய்கிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் எழுகின்ற அந்த நேரத்திலே பல படகுகள் இங்கே கைது செய்யப்பட்டிருக்கின்றது. மீனவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது தெரிந்தும் தங்களுடைய சொத்துக்கள் பறிமுதலாகின்றது, மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் என்ற தெரிந்து கொண்டும் அவர்கள் இன்று அங்கே அந்த ராமேஸ்வரத்தில் உள்ள மீனவர்கள் இங்கே படகுகளை கைது செய்வதற்கு எதிர்ப்பாக எதிர்ப்பை காட்டி ஒரு ஆர்ப்பாட்ட ஆர்ப்பாட்டம் முறை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல கட்சிகளை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல கட்சிகளை சேர்ந்த ஆயிரத்துக்கும் அதிகமான மக்கள் அணிதிரண்டு இந்த இங்கே கைது செய்யப்படுகின்ற இழுவமடி படகுகளையும் அதில் வருகின்ற கைது செய்யப்படுகின்ற மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய கோரி அங்கே ஒரு போராட்டம் நடத்துகின்றார். இந்த விடயத்திலே இந்திய மத்திய அரசானது கவனம் செலுத்தவில்லை. கூடிய கவனம் செலுத்தி தங்களுடைய படகுகளை விடுவிக்க வேண்டும், மீனவர்களை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களிடமும் அவர்களுக்கும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு இவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். இது தொடர்ந்து தொடர்ந்து எங்களுக்கு ஒரு வேதனை அளிக்கின்ற தமிழக தொப்புட்கொடி உறவுகளால் எங்களுக்கு இழைக்கப்படுகின்ற துன்பங்களும் கொடூரங்களுமாகவே நாங்கள் காண்கிறோம். சொல்லியும் புரிந்தும் புரியாதவர்கள் பூரா இங்கே இந்தியாவிலிருந்து வருகை தந்து எங்களை ஒரு துன்பவியலுக்குள்ளே மாட்டிக்கொண்டு எங்களையும் வாழ விடாமல் துன் எங்களை துன்பத்துக்குள்ளே ஆகி கொண்டிருக்கிறார். அவர்களை நாங்கள் மீண்டும் ஒரு முறை எமது இனிய தொப்புள் கொடி உறவுகளே, எமது வாழ்வை பறிக்காதீர்கள், எங்களுடைய வாழ்வாதாரத்தை சூறையாடாதீர்கள், எங்களுடைய வளங்கள் ஆண்டவனால் எமக்கு கொடுக்கப்பட்ட எங்களுடைய வளங்கள் எமக்கானது. அந்த வளங்களை வாழ்வாதாரத்தையும் விட்டு நீங்கள் வெளியேற வேண்டும். அந்த உங்களுக்குரிய வாழ்வாதாரத்தை உங்கள் நாட்டில் உள்ள கடல் பரப்புக்குள்ளே நீங்கள் பிடித்து அல்லது அந்த மீன்களை சேகரித்து நீங்கள் வாழ வேண்டும். இல்லையே உங்களுடைய மத்திய அரசு மாநில அரசுகள் முறையிட்டு உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான வேறு வழிகளை தேடிக்கொள்ள வேண்டும். எங்களை அழித்துத்தான் அல்லது எங்கள் வாழ்வாதாரத்தை கொள்ளையடித்துத்தான் நீங்கள் முன்னேற வேணும் என்ற ஒரு நிலை இருக்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம், நீங்கள் தொடர்ந்து இங்கே வருவதனால் உங்களுக்குத்தான் துன்பம், உங்களுடைய சொத்துக்களுக்கு பறிமுதல், பல இழப்புகளை கண்டும் தொடர்ந்து வருவதனால் உங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. ரெண்டு அரசாங்கங்கள் சேர்ந்தும் உங்களுக்கு அனுமதி தந்து இங்கே மீன் பிடிப்பதற்கு அனுமதி தந்தாலும் கூட நாம் இருக்கும் நாம் உயிர் இருக்கிற வரையும் எமது வளத்தை நாங்கள் அடுத்த குறிப்பாக அடுத்த நாட்டுக்கு கையளிக்கவோ வளங்களை சூறையாடி செல்லவோ நாங்கள் விடமாட்டோம். எமது உயிரை கொடுத்தாவது அந்த வளங்களையும் வாழ்வாதாரத்தையும் நாங்கள் பாதுகாப்பதற்கு முயற்சிப்போம். நீங்கள் மடமைத்தனமாக அரசுகளுக்கு எதிராக அரசுகளுக்கு வற்புறுத்தி நீங்கள் போராட்டம் நடத்துவதை கைவிடுங்கள். அரசாங்கம் சம்மதித்தாலும் நாங்கள் எக்காரணம் கொண்டும் நாங்கள் இந்த கடல் வளத்தை உங்களுக்கு தார வாய்ப்போம் என்றதை நினைத்து கொண்டு நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம். இது ஒரு மடமைத்தனம், ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு ப எல்லாருமாக இருந்து ஒரு பேசி ஒரு நல்ல நிலைப்பாட்டை எட்டி ரெண்டு பேரையும் வாழக்கூடியதாக ஒரு இணக்கப்பாட்டை எட்ட வேண்டும். அந்த வகையிலே நான் சென்ற மாதமும் உங்களுக்கு அன்பாக கேட்டிருந்தேன். நாங்கள் எல்லோரும் பேசி இந்த இழுவமடி தொழிலை மாத்திரம் நிறுத்தி எங்களுடைய கடல் தொழிலை நாங்கள் பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இந்த தொழிலை செய்யலாம். அதற்காக ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்பாக கேட்டிருந்தேன். அதற்கும் செவிசாய்க்காமல் மீண்டும் மீண்டும் வந்து இங்கே கடலிலே நீங்கள் கைது செய்யப்படுவதும் மறைத்து வைக்கப்படுவதும் எங்களுக்கும் ஒரு வேதனையாக இருந்தாலும், ஆனால் நீங்கள் வேண்டுமென்றே செய்கின்ற ஒரு நிலைப்பாடாகவே நாங்கள் கருதுகின்றோம். எனவே உடனடியாக இந்த இழுவமடி தொழிலை கைவிடுங்கள். கைவிட்டு ஒரு பேச்சுவார்த்தை மேசைக்கு வாருங்கள். இழுவமடி தொழிலை கைவிட்டு வேறு தொழிலிலே நாங்கள் இரண்டு பகுதியும் சமமாக தொழில் புரிந்து எங்களுடைய வாழ்வாதார சிறப்பதற்கான சிறப்பதற்கான வழியை தேடுவோம் என்று கூறி மீண்டும் உங்களிடம் அன்பாக கேட்டு நிற்பது, எங்களுடைய கடல் எல்லையை தாண்ட வேண்டாம், தாண்டி எங்களுடைய வாழ்வாதாரத்தை சூறையாட வேண்டாம் என்பதை அன்பாக கேட்டு.